ஆபரண தங்கம் விலை முன் எப்போதும் இல்லாத வகையில் புதிய உச்சங்களை எட்டியிருக்கும் நிலையில் சாமானிய மக்கள் இது தொடர்பாக தெரிவித்த கருத்துக்களை பார்க்கலாம்.
தங்க விலை இப்போ அறுபத்தி மூணாயிரத்தில் இருக்குது. கிராம் எட்டாயிரத்துக்கு மேலே போகுது. நாங்கள்லாம் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு தங்கம் போட்டு கல்யாணம் பண்ணணும், நல்லா எப்படி எதிர்பார்க்கறது? மத்திய மாநில அரசு இதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகுதுன்னு தெரியல. இதே நிலைமை நீடித்தால் என்ன ஆகும்? பெண்களுடைய கல்யாணம் இது ஒரு நல்லது கெட்டதுன்னா ஒரு தங்கம் வாங்குறது பிடிக்கிறது. நாங்கள்லாம் அந்த தங்க கடையிலே தங்க நகை கடையை வாசப்படி மிதிக்க கூட எங்களுக்கெல்லாம் யோசனை எப்படி வரும்ன்ட்டு தெரியல. இதுக்கெல்லாம் அரசு, மத்திய அரசு, மாநில அரசு பார்த்து நல்ல முடிவாக எடுக்கணும்.
தங்க விலை இப்படியே உயர்ந்து போனால் நாங்கள் என்ன பண்ணுறது? ஏழை மக்கள் வந்து ஒரு கூலி வேலைக்கு தான் நானும் போயிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்காரரும் வேலைக்கு கூலி வேலைக்கு தான் போயிட்டு இருக்காரு. இப்போ தங்க விலை இப்படியே உயர்ந்து இருந்துச்சுன்னா ஒரு நானும் ஒரு பெண் குழந்தை வச்சுருக்கேன். என்னால் ஒரு ஒரு கிராம் எடுக்கணும்னாலும் எடுக்க முடியல. வர வருமானமே தங்க செலவுக்கே சரியாக போயிட்டு தங்கம் எடுக்கணும்னா இதில் நான் எதில் போய் எடுக்கிறது தெரியலைங்கண்ணா. இதே அரசாங்கம் ஏதோ பார்த்து உதவி செஞ்சால் நல்லாயிருக்கும்.
தங்க விலை இப்போ கடந்த சில நாட்களாகவே ரொம்ப அதிகரிச்சுட்டே போயிட்டு இருக்கு. இன்றைக்கெல்லாம் கிராம் எட்டாயிரம் ரூபான்றாங்க. பவுன் வந்து எழுபதாயிரத்துக்கு மேலே போயிடுச்சுங்க. பெண் குழந்தைலாம் எங்கள் வீட்டில் வச்சிருக்கோம். எங்கள் வீட்டில் ரெண்டு பெண் குழந்தை இருக்கு. வருங்காலத்தில் நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. இப்போ தங்க விலை மட மடன்னு ஏறிட்டே போனால் எங்களை மாதிரி ஏழை மக்கள் என்ன பண்ண முடியும்? நாங்களாம் மாதம் மாதம் சம்பளம் வாங்கி கூலி தொழில் செய்கிறவங்க. இந்த தங்க விலை ஏற்றதால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. தயவு செஞ்சு மத்திய அரசு தலையிட்டு இந்த தங்க விலை குறையிறதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுங்க.
எழுபதாயிரம் ஆகுது. ஏழைங்க பவுனு நினைச்சாவ தூரத்தில் ஓடுறாங்க, நூறு மைலுக்கு அந்தாண்ட. தங்க விலை குறையணும், வெள்ளி விலை குறையணும். வெள்ளி விலை லட்ச ரூபாய்க்கு போயிடுச்சு. வெள்ளி பட்டறை யாருக்குமே வெள்ளி வேலை இல்லை. தொழிலாளர்கள் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. இதை சம்மந்தப்பட்ட அதிகாரிங்க இதை பேசி இது வெள்ளி விலையை தங்க விலைக்கெல்லாம் கம்மி பண்ணால் மக்களுக்கு நல்லது.
நகை விலை ஏறிக்கிட்டு இருக்குல்ல, அஞ்சு பவுன் போட வேண்டிய இடத்துல ரெண்டு பவுன் தானே போட முடியும். அப்படின்றப்ப அந்த அது வந்து ஒரு அந்த பெண்களுக்கு வந்து ஒரு இதுக்காண்டி தானே, அது ஒரு கை உதவிக்கு தேவைப்படுறதுக்காண்டி தான் அவங்க அம்மா அப்பா அதுகளுக்கு போட்டு அனுப்பிச்சி விட்றது. அது இப்போ ஏறிக்கிட்டு போங்கிறப்ப அவங்கனாலையும் செய்ய முடியாது, இந்த பெண்களுக்கும் அது கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும்.
சுச்சுவேஷன்ல ஒரு பவுன் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பா வந்து அறுபத்தெட்டாயிரம் பக்கமா ஒரு பவுன் வருது. செய்கூலி சேதாரத்தெல்லாம் போட்டோம்னா அரௌண்ட் செவன்டி தௌசண்ட் வந்துடும். ஸோ இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா முன்ன காலத்துல எல்லாம் வந்து பெண் சிசு கொலை நடந்தது. இப்ப தங்கம் ஏறிக்கிட்டே போறதை பார்த்தோம் அப்படின்னா பெண் பிள்ளைகளை மறுபடியும் ஒரு பாரமா ஒரு சுமையா நினைச்சிருவாங்களோ அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆஹ் நிறைய இன்னைக்கு கல்லூரி வர்ற பெண்களா இருக்கட்டும், இல்ல நிறைய மாநிலங்கள்ல இந்த பவுன் போடல, இன்னும் வந்து இந்த பவுன் விலை ஏற ஏற வரதட்சணை கொடுமையும் அதிகமாகுமோ அப்படின்ற ஒரு ஐயம் இருக்கு சார். ஸோ இதையும் தாண்டி இன்னைக்கு இன்னைக்கு சுச்சுவேஷன்ல ஒரு ஒரு இருபது இருபத்தஞ்சு பவுன் போட்டாதான் ஒரு கௌரவமா ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கு. ஸோ பெற்றோர்களுக்கு அது பெரிய பெரிய சுமையா இருக்கு. அவங்களுக்கு மன ரீதியா ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. எல்லா இப்ப வந்து நம்ம பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் பேசுற மாதிரி இதுக்கும் இந்த ஜிஎஸ்டி எல்லாம் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி ஏழை மக்களுக்கெல்லாம் வந்து ஏழை மக்களும் வாங்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு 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 ரெகுலேஷன்ஸ் கொண்டுட்டு வந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இப்போ நான் எம்ஏ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ படிச்சு முடிச்சோடனே எனக்கு அடுத்தது கல்யாணம் தான். இப்போ எங்கள் அம்மா மட்டும் சிங்கிள் மதராக இருக்கிறவங்கலாம் எப்படி இப்போ வ வரவங்கலாம் பொண்ணு படிச்சிருக்கா அப்படியெல்லாம் யாரும் பார்க்கறது இல்லை. நகை எவ்வளோ போடுறாங்க, சீர் வரிசை எவ்வளோ செய்கிறாங்க, அந்த மாதிரி இப்போ நகை தான் இப்போ ஃபர்ஸ்ட்ல இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இப்போ நகை ஒரு கிராமுக்கு எழுபதாயிரத்துக்கு மேலே போகிறப்ப இப்போ என்ன மட்டும் நான் நடுத்தரத்தில் இருக்கிறவங்கலாம் எப்படி கல்யாணம் பண்ண முடியும்? எங்கள் அம்மாலாம் எப்படி நகை சீ நகையெல்லாம் செய்ய முடியும்? அதுக்கு ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
நகை விலை வந்து இப்போ அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. அதனால என்னோட பே பேரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த பயத்தில் இருக்காங்க, கல்யாணம்லாம் பண்ண முடியுமா என்னன்னு. அந்த காலத்துலலாம் நகையெல்லாம் அவ்வளோவா யாரும் கேட்கல, அவங்களோட நான் பொண்ணு மட்டும் கிடைச்சா போதும் அப்படின்னு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் படிப்பு எல்லாமே அதிகமாக இருக்குது பெண்கள்கிட்ட. அப்படி இருந்தும் கல்யாணம் நடக்க மாட்டேங்குது.
நகை விலை ஏறிக்கிட்டே போச்சு அப்படின்னா யாருனாலுமே கல்யாணம் பண்ண முடியாது. ஏன்னா வந்து கேட்குறவங்கலாம் முதல்ல வந்து எவ்வளோ பவுன் போடுவீங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. அப்போ படிச்சதுக்கும் நகை போட்டுக்கிட்டே இருந்தா படிப்புக்கு வேல்யூவும் இல்லை. விலை வந்து நகை விலை வந்து இருக்க இருக்க கூடிக்கிட்டே போகுது. ஆஹ் வரவங்களாம் வந்து பத்து பவுனு அஞ்சு பவுனை கேட்கல, இருபத்தஞ்சு பவுன் போடுறீங்களா, முப்பது பவுன் போடுறீங்களா அப்படின்னு தான் சொல்றாங்க. ஆடம்பரத்துல உள்ளவங்க மட்டும் தான் விலை எவ்வளவு கூடுனாலும் வாங்கி போடுவாங்க. ஆஹ் நடுத்தர கிளாஸ் உள்ள உள்ளவங்களுக்கும் கீழே லோல இருக்கிறவங்களுக்கும் அடுத்த திருமணம் வந்து நடக்குமா அப்படிங்கிற மாதிரி தானே இருக்குது.